பிடியதன் உருவமை குளமுக்கு கரியடு வடிகொடு தனதலை வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுப்படை வடிவினர் பயில்வழி வலம்புரை இறை அருள் தரும் சிவகாமி சமேத நடராஜ மூர்த்தி திருவடியை வணங்கி Astro Shakthi நிர்வாகத்திற்கும் கண்மணியாக செல்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பலன்களை பற்றி இப்போது தொகுத்து வழங்க உள்ளேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு அற்புதமான ஆண்டுதான். அப்ப மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப மேச ராசி அஸ்வதி, பரணி, கார்த்திகை மூன்று நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கின்ற தங்களுக்கு ஏழரை சனீஸ்வரன் நடக்குது. ஏழரை சனீஸ்வரன் நடக்குதுனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவா பன்னெண்டு ராசிக்காரங்களும் தயவு செய்து அடியேன் சொல்வது மட்டுமல்ல, அறிஞர் சொல்வது, ஜோதிடத்துறையில வல்லுநர்கள் சொல்வது எல்லாமே பொதுவான கருத்துக்கள். உங்க ஜனன ஜாதகத்தை தான் நீங்க பார்க்கணும். உங்க ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல கணக்கெடுத்து பார்த்து என்ன தொழில், நம்ம அடுத்து என்ன செய்ய போறோம், அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிற போறோம். ஸோ அந்த வகையில மேசராசிக்கு மேஷம் சரராசி, மேஷம் நெருப்பு ராசி, காலபுருஷனுக்கு முதல் ராசி. உங்க ராசிநாதன் உங்களுக்கு ஒன்பதுல இருக்கிறாரு. சனி, ராகு, குரு இந்த மூன்று கிரகங்கள் இந்த இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம எல்லாத்தையும் எடுத்து பின்னி பிணைக்கிறோம். அப்ப உங்க ராசிக்கு முதல்ல குரு ஒன்பது மூணுல இருக்காரு. சனீஸ்வரர் பதினொன்று பன்னெண்டுல விரயமா இருக்கிறார். ராகு பத்துல இருக்கிறார். அப்ப மேச ராசிக்கு ராகும் சனியும் மத்தியம பலனை தான் கொடுக்கும். குரு ஒரு நற்பலனை கொடுக்கக்கூடிய சுப கிரகம். எல்லா வகையிலையும் உங்களுக்கு நட்பு கிரகம். எல்லா வகையிலையும் பொருளாதாரத்தை மீட்டெடுத்து கொடுக்கக்கூடிய கிரகம். ஸோ அந்த வகையில கண்டிப்பாக மேசராசிக்கு பொறியியல் துறையினாலும் சரி, விவசாயம்னாலும் சரி, நர்ஸுனாலும் சரி, காவல்துறை, மருத்துவத்துறை, நெருப்பு சம்பந்தப்பட்ட மத்தாப்பு கம்பிலிருந்து பெரிய கெமிக்கல் பிளான்ட் வரையும் கம்ப்ளீட்டா மேசராசிக்கு அத்துப்படி. போலீஸு, எந்த தொழிலும் சரி, அந்த கேட்ரிங், நிர்வாகம், அரசியல், அரசு, அரசு சம்பந்தப்பட்டது எல்லாத்துக்கும் நீங்க போகலாம். எல்லாத்துக்கும் திறம்பட நடத்தக்கூடியவங்க நீங்க. அப்ப அப்படிப்பட்ட மேச ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய ஜனஜாதத்தை கணக்கு பண்ணிக்க தயவு செய்து ஓரளவுக்கு புதிய தொழில் எதுவும் ஆரம்பிக்காதீங்க. புதிய நிறுவனங்களோ, புதிய கடைகளோ, புதிய ஜவுளியோ, புதிய நிறுவனமோ, புதிய ஹோட்டலோ, உங்க வீட்டுல யாருக்கு என்ன என்ன தசை ஓடுது, இல்லை என்ன புத்தி ஓடுது, எந்த ஜாதகத்துல அவங்களுக்கு யோக பலன் எவ்வளவு இருக்குது, பாக்கியாதிபதி யாரு, லக்னாதிபதி எப்படி இருக்காரு, இதெல்லாம் பார்த்துட்டு நீங்க ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா குரு உங்களுக்கு பக்கபலமா இருக்காரு, வெற்றிக்கு உரிய இடத்துல இருக்கிறார். வெற்றிக்கு உரிய இடம், வித்தைக்கு உரிய இடம், அறிவுக்குரிய இடம், முயற்சிக்குரிய இடம், குறுகிய பயணத்துக்குரிய இடம், மிக அற்புதமான இடம் குரு உங்களுக்கு. ராசிநாதனுக்கு நட்புக்கிறார். ஏற்கனவே பரிவர்த்தனை மாதிரி தான் கிட்டத்தட்ட உங்களுடைய ராசிக்கு அவர் குரு வீட்டுல இருக்கார். மேசராசிநாதன் வந்து குரு வீட்டுல இருக்கார். ஆக மொத்தம் ஒரு இந்த அகலக்கால் வைக்காம உங்க தசா பத்தி சப்போர்ட்டா வச்சுக்கிட்டு நீங்க கவனத்தோட இருக்கணும். கணவன் மனைவி உறவு அதை விட முக்கியம். கணவன் மனைவி உறவு அதை விட முக்கியம். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா இந்த வருடத்தை ஒரு பொன்னான வருடமாக மாறும் என்பதுல மாற்று கருத்து மாற்று கருத்து இல்லை. அப்ப தொழில் சொல்லியாச்சு. நிச்சயமாக வணங்க வேண்டிய அஸ்வினி, பரணி, கார்த்திகை, காரிய சித்தி மாலை, முழு முதற் கடவுள் விநாயகர் பெருமான். பெரும்பாலும் சனீஸ்வரனுடைய தாக்கங்களை குறைப்பது, தொழிலுக்கு அபிவிருத்தி தலைவனா இருக்கிறது காலபைரவர். அந்த காலபைரவர் வழிபாடை கொஞ்சம் நல்லா பண்ணணும். அந்த காலபைரவர் வழிபாடு நல்லா பண்ணும் பொழுது எந்த தொழிலா இருந்தாலும் பைரவருடைய துணைக்கு ஒரு அருள் உண்டு, ஒரு சக்தி ஒரு சக்தி உண்டு. ஸோ அதனால கல காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க. சரஸ்வதி தொழிலுக்கு என்னதான் இருந்தாலும் விசேஷத்துக்கு மட்டும் இல்லை, எப்போதுமே சரஸ்வதியை ஒரு நினைவுல வச்சுக்கணும். எங்களை பொறுத்தவரை நாங்களும் தான் ஜோதிடத்துறையில உள்ளவங்களும் சரஸ்வதி தான், ஆயக்கலைக்கு அதிபதி அவங்க தான். அப்படிலாம் வணங்கி வந்தா நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு சுபிட்சத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக மாறும். உங்களுக்கு மேஷத்துக்கு நாற்பத்தெட்டு பர்சன்ட்.